இன்றைக்கி day three lunch box recipe தான் உருளைக்கிழங்கு சாதம்.
இன்றைக்கி நம்ம உருளைக்கிழங்கு சாதம் தான் பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு மூணு உருளைக்கிழங்கை இந்த மாதிரி பொடுசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன் தண்ணிக்குள்ளே. இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை ஆட் பண்ணுறேன். உருளைக்கிழங்கு இதோட போட்டுருங்க. டீஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. நமக்கு ஹாஃப் பாயில் ஆனாலே போதும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இந்த மாதிரி வந்துடும். நெக்ஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு இந்த மாதிரி பொடுசாக நறுக்கணும். பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடுசாக நறுக்கணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். லைட்டாக சால்ட் ஆட் பண்ணுறேன் வெங்காயம் வதங்கணுன்றதுக்காக. வெங்காயம் வதங்கட்டும் பார்க்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஒரு தக்காளியை இந்த மாதிரி நான் மிக்சியில் அடித்து சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் என் பையனுக்கு வந்து தக்காளியாக கொடுத்தேன்னா அவன் வந்து அப்படியே தூக்கி போட்டுருவானோன்னு ஒரு இது டிஃபன் பாக்ஸில். அதனால நான் இந்த மாதிரி பியூரியாக கொடுத்துட்டா தெரியாது. அதனால் நான் இந்த மாதிரி அரைச்சிருக்கேன். நீங்கள் தக்காளியாக கூட சேர்த்துக்கலாம். அப்படியே இதோட சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளியோட பச்சை வாசனை நமக்கு போகணும்.
இப்போ ஒரு மூடி போட்டு அப்படியே ஒரு டூ மினிட்ஸ் விட்டுருங்க. இப்போ நமக்கு தக்காளியோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச உருளைக்கிழங்க இதோட ஆட் பண்ணிடுங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நான் இது கூட நான் வடித்து சாதத்தை ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே இது கூட சேர்த்துடலாம் நம்ம. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு இதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கு பர்ஃபெக்டான சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா அப்பளம் தான். மோஸ்ட்லி சைட் டிஷ் தேவைப்படாது. ஒருவேளை நீங்கள் கொடுக்கணும்னு விருப்பப்பட்டால் அப்பளத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபைனலாக எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. அண்ட் இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா நமக்கு சுட சுட உருளைக்கிழங்கு சாதம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.